இறுதிக்கட்ட ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துல இறுதி நாளான இன்று இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல நிற்கின்றோம். ஸோ இப்போ இருக்கிற வேட்பாளர்கள்ல ஒரு என்ன முன்னாள் ஆயுத குழுவான ஜேவிபிக்கு ஒரு அலை இருக்கிறதா பேசப்படுது. மேடைகள்ல, அதாவது பிரச்சார மேடைகள்ல இந்த நாட்டின் பொருளாதார நெருக்கீடுக்கு காரணம் ஆஹ் ஏனையவர்கள் ரணில் விக்ரமசிங்க அல்லது பிரேமதாஸ் சஜித் பிரேமதாசன் அல்லது மெட்டாக்களை அனுரகுமார திசாநாயக்க தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருவது காணக்கூடியதாக இருக்குது. சோ நாட்டு மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு Jvp கிளர்ச்சியும் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகள்ல இடம்பெற்ற கிளர்ச்சியிலையும் இந்த நாட்டுக்கு இடம்பெற்ற பாரிய அளவிலான பொருளாதார இழப்பு இங்க லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. இவர்களால் எழுபத்தோராம் ஆண்டு விடு வந்தாங்க. இது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகள்ல நிகழ்த்தப்பட்ட இவர்களுடைய வன்முறையூடாக அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்று பஸ்ஸுகள், ஆஹ் அறுநூற்றி எண்பது போஸ்ட் ஆபீஸ், பன்னெண்டு பதினாறு ட்ரெயின், இருபத்தி நாலு ரயில்வே ஸ்டேஷன், இந்த லிஸ்ட் உங்களுக்கு தரலாம் சரியா. பன்னெண்டு டெலிகம்யூனிகேஷன் சென்டர்ஸ், ஆஹ் எழுபத்தி மூன்று டீ ஃபேக்டரிஸ், முப்பத்தெட்டு எஸ்டேட் பெங்களூர்ஸ், அதாவது படி கலெக்டிங் சென்டர்ஸ் என்று சொல்ற நெட்கள் கொள்வனவு செய்கிற நிலையங்களை கூட இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். மிக பாரிய அளவில் இந்த லிஸ்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக டேமேஜ் பண்ணியிருக்கிறார்கள். இது பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தப்பட்ட நட்டம். இங்கால இருக்குது இவர்கள் கொன்றவர்கள் முன்னூற்றி பத்து இன்ஃபார்மர்ஸ் என்று சொல்ற சாதாரண மக்கள், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் சப்போர்ட்டர்ஸ், நானூற்றி எண்பத்தி ஏழு கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் அரசாங்கத்துல வேலை செய்தவர்கள், எழுபது பொலிட்டீஷியன்ஸ், அதுல முப்பத்தஞ்சு அரசியல்வாதிகள் மிக பிரபலமானவர்கள். அது தவிர எடுக்கோ எஜுகேஷனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற கல்வியலாளர்கள் ஐம்பது பிரின்சிபல் உட்பட சரியா கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வைஸ் சான்சலர், பல்கலைக்கழக பீடாதிபதி ரைட் உட்பட ஆஹ் முக்கியமான இந்த நாட்டுக்கு புத்தி, அதாவது பிரெயின் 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 என்று சொல்றது புத்திசாலிகள், இந்த நாட்டுக்கு தேவையான புத்தியுள்ள மக்களை இல்லாதொழித்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் இதுல இருபத்தி நாலு பௌத்த துறவிகளோட பெயர் இருக்குது, இன்னும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி மத தலைவர்கள், இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கில் இவர்கள் கொலைகள், எண்ணிலடங்காத கொலைகள் செய்திருக்கின்றார்கள். இந்த கொலைகளூடாக இந்த நாட்டிற்கு தேவையான மனித வளம் இல்லாமல் போயிருக்கின்றது, புத்திசாலிகள் இல்லாமல் போயிருக்கின்றார்கள், பொருளாதார ரீதியான நட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆகவே சும்மா ஆஹ் பபா மாதிரி அந்த சொல்ற குழந்தை புள்ள மாதிரி வந்து மேடையில வந்து ஐயோ இவையதான் அதை செஞ்சு இவையாலதான் பொருளாதார நட்டம் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்றது அவையால ஏற்படுத்தப்பட்டிருக்குது, இவியலாலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நாங்க செய்கிற முதல் நாங்க செய்த போலே நாங்க ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இவியல் முதல் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கட்சியான Jvp ஆஹ் செய்த கொலைகள், இந்த நாட்டுக்கு ஏற்படுத்திய நட்டங்கள் தொடர்புல முதல் மன்னிப்பு கோரட்டும், பகிரங்கமாக இதை ஒப்புக்கொள்ளட்டும். ஆஹ் அரசியல் தெரியாத ஆட்களுக்கு சும்மா பே காட்டுற மாதிரி இந்த பே காட்டுற கதையை சொல்ல வேண்டாம். இந்த நாடு இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு ஆஹ் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது, ஒரு வங்குரோத்து நிலை அடைஞ்சதுல மிக பிரதானமான காரணம் இவர்கள். இரண்டாவது காரணம், எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையில வட்டுக்கோட்டை டிக்ளரேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஆஹ் தங்களுடைய தேர்தல் தோல்வியை மறைக்கிறதுக்காக எமது இளைஞர்களை, தமிழ் இளைஞர்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து சாத்தியமில்லாத இந்த இந்த பிராந்தியத்திலேயே ஒரு தனிநாடு உருவாக்க முடியாது என்கின்ற பூகோள அரசியல் தெரிந்திருந்தும் இந்தியா போன்ற மாபெரும் வல்லரசு பக்கத்துல இருக்குது. அங்க பத்து கோடிக்கு மேல தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள். இங்க வரும் இருபத்தஞ்சு முப்பது லட்சத்துக்கு பத்து கோடி மக்கள் இருக்கின்ற தமிழ் மக்கள் இருக்கின்ற ஒரு நாடு, இங்க இருக்கிற இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு என்றைக்குமே ஒரு நாடு ஒன்று தனி நாடாக உருவாவதை அனுமதிக்காது. அது தெரிந்திருந்தும் ஆஹ் தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக, தேர்தல் தோல்வியை மறைக்கிறதுக்காக இந்த இளைஞர்களுக்கு ஆயுதங்களை கையில் அளித்த தமிழரசு கட்சி, இன்றைக்கு தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி ஏற்படுத்திய இந்த யுத்தத்தால இந்த நாட்டுக்கு இருநூறு பில்லியன் டாலர்கள், பில்லியனா மில்லியன் அல்ல, பில்லியன் டாலர்கள் யுத்தத்தால இல்லாமல் ஆகியதாக இந்திய பா பாதுகாப்பு முன்னாள் அமைச்சர் சிவசங்கர் மேனன் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாதிரி Sri Lanka internal war cost two hundred billion dollars, right? அப்ப இந்த நாடு இன்றைக்கு வங்குரோத்து நிலையை அடைந்ததற்கு பிரதான காரணிகள் ரெண்டு, Jvp யும் இந்த தமிழரசு கட்சி உட்பட்ட பயங்கரவாத ஆஹ் டயஸ்போரா என்று சொல்லப்படுகின்ற புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருக்கிற ஒரு டயஸ்போரா ஒன்று இருக்கு. இந்த நாட்டு பிரச்சனையை ஊதி பெருப்பித்து தாங்கள் சொகுசாக வாழ்வதற்காக இந்த பிரச்சனையை பாவிச்சாங்க. அப்ப இந்த பாவிச்ச ரெண்டு தரப்பும் தான் இன்றைக்கு இணைந்து இருக்கு. இன்றைக்கு அனுரகுமார திசாநாயகன் பின்னால இவ்வளவு காசு எங்க இருந்து வந்தது என்று கேட்டால் இந்த பிரிவினவாதத்தை, பயங்கரவாதத்தை எவர் ஊக்குவித்தார்களோ அவர்கள் பின்னால இருக்கிறார்கள். இரண்டாவது, மூன்றாவது, சும்மா சரி இவர்கள் வென்றால் வெல்லக்கூடிய நிலைமை இல்லை, அது சும்மா ஒரு அலை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் சும்மா சரி வென்றால் இன்னும் ஆறு மாசத்துல இந்த நாடு மிக மோசமான கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு நடந்ததை விட மிகப்பெரிய நெருக்கடி ஒன்றை எதிர் ஆஹ் எதிர்நோக்க வேண்டி இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு பின்னால் இரண்டு நாடுகள் இருக்கின்றது. அந்த நாடுகள் தான் அனுரகுமார திசாநாயக்கவை வெல்ல வைப்பதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெல்ல வைக்க வேண்டிய காரணம் என்னென்றால் இவ்வாறான ஒரு பொருளாதார நெருக்கடி ஒன்று ஊடாக இந்த நாட்டை இன்னும் கீழ் நோக்கி ஒரு ஒரு ஸ்டேபிளான, அதாவது அரசியல் ஸ்திரமான ஒரு நிலைக்கு இந்த நாடு வராதிருப்பதற்காக வேலை செய்கிற ரெண்டு சர்வதேச தீய சக்திகள் பின்னால இருக்குது. அந்த சக்திகள் தான் இவரை மேலே கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள். இவர் வந்து ஜனாதிபதியாக வந்தால் மிக நிச்சயமாக அடிச்சு சொல்லலாம், ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு இந்த நாட்டு பங்களாதேசை விட மிக இழிந்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும். ஆகவே இந்த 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 போலியாக உருவாக்கப்பட்டு காட்டப்படுகின்ற அலையில மக்கள் ஏமாற வேண்டாம். முக்கியமாக தமிழ் மக்கள் இந்த இரண்டு தரப்புக்கும் ஆஹ் இந்த தமிழரசு கட்சியால பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளராகட்டும், இல்லாட்டி அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று சொல்லுகின்ற பிரேமதாசான மகனாக இருக்கட்டும், ஆஹ் ஏனையவர் மஹிந்த ராஜபக்ச அவர்களோட மகனாக இருக்கட்டும், அல்லது ஏனைய வேட்பாளர்களாக இருக்கட்டும், இவர்கள் எவராலும் இந்த நாடு முன்னேற்றம் அடைஞ்சது அடை அடைஞ்சது இல்லை. இந்த நாட்டுக்கு இவர்களால் எந்த விதமான பிரயோசனமும் நிகழ்ந்ததில்லை. ஆகவே நாங்கள் தமிழ் மக்களுக்கு சொல்லிக் கொள்றது என்னென்றா, ஊழலற்ற ஆஹ் ஐம்பத்தெட்டு நிறுவனங்களை லாபகரமாக நடத்தி காட்டிய மிக கீழ்மட்டத்திலிருந்து தனது உழைப்பால் முன்னேறிய எந்த விதமான அரசியல் காரணங்கள் அரசியல் காரணங்களால காசுழைக்காத மிக சிறந்த ஆஹ் ஜனாதிபதி வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர் திலீப் ஜெயவீர. நட்சத்திர சின்னத்துக்கு வாக்களியுங்கள். துருவ நட்சத்திரம் ஒரு வழிகாட்டி, சகல பேருக்கும் தமிழர்களுக்கு தெரியும் துருவ நட்சத்திரம் என்பது ஒரு வழிகாட்டி நட்சத்திரம். ஆகவே உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுவோம். நாங்கள் சொல்றதை கேட்டு நீங்க வாக்களித்தால் நாளைக்கு எங்கள்கிட்ட தேடி வரலாம். எங்கள்கிட்ட ரெண்டு நிலையான ஆபீஸ் இருக்கு, அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. நாங்கள் இங்க இந்த மண்ணில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மெட்டாக்கள் இந்த பிரேமதாசாடையோ ராஜபக்சகளுடையோ இல்ல குமார திசாநாயக்க ஆக்களுடைய ஆக்கள் எவருக்கும் இங்க அலுவலகம் கூட கிடையாது. அலுவலகம் இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டித்தான் இருக்குது. கூட்டப்பட்ட அலுவலகத்துக்குள்ள வேற வேற முறைகேடுகளும் மோசடிகளும் துஷ்பிரயோகங்களும் தான் நிகழ்ந்து கொண்டிருக்குது. ஆகவே நீங்கள் இவியலை தேடி பிடிக்க இயலாது. நாங்கள் உங்களோட எப்பவுமே இருப்போம். நீங்கள் போடுற ஒவ்வொரு வாக்கும் ஆஹ் திலீப் ஜெயவீர் அவர்களுக்கு போடுகின்ற இந்த நட்சத்திரத்துக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய வாக்குகள். இந்த வாக்குகளூடாக எங்களுடைய சமூகத்தை நாங்கள் முன்னுக்கு கொண்டு செல்வோம் என உறுதி கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க நாடுகள் இருப்பதாக குறிப்பிடுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் ஊடக சந்திப்புகளிலும் சரி மாடுகளிலும் குறிப்பிடுகின்ற முறையும் ஏனையோருக்கு பின்னால் அமெரிக்காவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், அவர்களை வழிநடத்துகிறார்கள். எங்களுக்கு பின்னால் அப்படி வழிநடத்துவதற்கு எவரும் இல்லை, நாங்கள் தனித்து செயல்படுகிறோம் என்ற கருத்தை குறிப்பிடுகிறார்கள். எதன் அடிப்படையில் நீங்கள் அவர்களுக்கு பின்னால் இரண்டு நாடுகள் செயல்படுகிறது என்று கூறுகிறீர்கள்?
அவர்களுடைய கட்சியான Jvp, இன்றைக்கு ஜேவிபியை தான் அவர்கள் NPP ஆக மாற்றி இருக்கிறார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தியாக தமிழ்ல அவர்கள் அதை மாற்றி இருக்கிறார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தியில பொதுச் செயலாளராக இருக்கின்ற நிஹால் அபேசிங்க என்பவர் இந்தியாவில பதினஞ்சு வருஷம் நியூ டெல்லியில வாழ்ந்தவர். அப்ப நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எந்த நாடுக்கு பின்னால் இருக்கு எந்த ஒரு கட்சியும் அவரை யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? NPP என்கின்ற தேசிய மக்கள் சக்தியில செயலாளரை யாருக்காவது தெரியுமா? பேராவது தெரியுமா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க? இதுக்கு முன்னுக்கு Jvp இவர் எங்கேயாவது போராட்டங்கள்ல நின்றதாகவோ சிறை சென்றதாகவோ அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்க? இவர் ஒரு நாட்டால், இவர் எங்க எந்த நாட்டுல வேலை செய்தாரோ அந்த நாட்டால இங்க பிளான் பண்ணப்பட்டிருக்கின்றார். இதுக்கு பின்னால மிகப்பெரிய மோசமான நிகழ்ச்சிகள் ஒன்று இருக்கின்றது. இது Jvp ஆதரவாளர்களுக்கு கூட தெரியாது. இவர்கள் ஏனைய கட்சிகளுக்கு மேல வைக்கிற அனைத்து குற்றச்சாட்டுகளும் இவர்கள் மீது தான், இவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப நெப்போட்டிசம் என்று சொல்றதுதானே, அதாவது குடும்ப வாரிசு அரசியல். வாரிசு இந்த நிகால் அபேசிங்கிற மகன் தான் சதுரங்க அபேசிங் என்றவர் NPP தேசிய மக்கள் சக்தியில இளைஞர் அணிக்கு தலைமை தாங்கிறார். இவர் என்ன செய்தார்? இவர் எங்க இருந்தார்? இவர் எப்பாவது இப்ப ரோட்ல போராட்டங்கள்ல ஈடுபட்டு அடி வேண்டி இருக்கிறார், ஜெயிலுக்கு போயிருக்கிறார்? ஒன்றும் இல்லை. ஆகவே இது மற்ற முதலாளித்துவ கட்சிகள் மாதிரி இது ஒரு குப்பை கட்சி. இதுவும் ஒரு அதே மாதிரி அதே சம்பிரதாய அரசியலை தான் செய்கிறார்கள். இவர்களுக்கு மேல் நான் சொல்றேன், அதை உறுதிப்படுத்தக்கூடிய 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 தகவல்.